காற்றழுத்த தாழ்வு பகுதியோட இயல்பு அப்படித்தான் இருக்கும். அது வந்து வீக்கான சிஸ்டம்ங்கிற பொழுது பகல் நேரம் இரவு நேரம் வேறுபாடு இருக்கும். ஒரு நாளில் வந்து காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் வேறுபாடு இருக்கும். செல்ஸ் டெவலப் ஆகணும். செல்ஸ் டெவலப் ஆகும் பொழுது இடையில்பட்ட நேரத்தில் உங்களுக்கு ஏற்ற இறக்கத்தோட மழை இருக்கும்.
ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலு குறையிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம்.
ஆமாம், வலு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வலு குறையும் போது அப்போ மழை படிப்படியாக குறையுமா இல்ல?
படிப்படியாக தான் குறையும். வலு குறையும் பொழுது படிப்படியாக குறையும், குறைந்து மேற்கு திசையில் நகர்ந்து செல்கிறது. அதனால குறைந்துகிட்டு இருக்கும். இப்போ வரக்கூடிய இது வரைக்கும் 24 மணி நேரத்துக்கு மழை கொடுத்துருக்கு. பரவலாக பார்க்கும்போது பெரும்பாலான மிதமான மழை, அங்கங்கே அங்கங்கே தான் நமக்கு வந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது.
சார், மீண்டும்
சொல்லுங்க.
சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இது மட்டுமல்லாமல் தென் மாவட்டங்களில் அதிக மழை
16ஆம் தேதியிலிருந்து
கொடுத்துருக்கோம்.
பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. இந்த சிஸ்டம் வந்து மிக இப்போ வந்து நம்ம மன்னார் வளைகுடா பகுதியில் நிலை கொண்டு இருக்கிறது. தொடர்ந்து மிக மெதுவாக நகர்ந்துட்டு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மேகக்கூட்டங்களே பார்க்கும் பொழுது மொத்தமாக பரவலாக தான் இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்குது, மெதுவாக நகர்ந்துட்டு இருக்கு. நகரும் பொழுது உங்களுக்கு வந்து தென் தமிழ் மாவட்டங்களே இருக்கும். அது மெதுவாக நகர்ந்து செல்லும் பொழுது குமரிக்கடல் பகுதியிலிருந்து அந்த பகுதிக்கு காற்றினுடைய இது செல்லும் பொழுது காற்றில் ஈரப்பத குவிதல், moisture flux convergence will be more. அப்படி இருக்கும் பொழுது இரவு பகுதியில் வரும் பொழுது உங்களுக்கு மழை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை
மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய
ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் அதை பொறுத்த வரைக்கும்
வரும் பொழுது அந்த இடத்தில் மேற்கு தொடர்ச்சி மழையின் காரணமாகவும் அங்கேயும் சில பகுதிகளில் மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா சார்?
16ஆம் தேதியிலிருந்து மீண்டும் கனமழைக்கான எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க
அலர்ட் பொறுத்த வரைக்கும், அலர்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் அந்த மாதிரி எதாவது இருக்குங்களா?
ஒரு தர கேளுங்க, ஒரு தர கேளுங்க. கொடுத்துருக்கோமே, அதுதான் இப்போ சொல்கிறோம். ரெட் அலர்ட் அலர்ட்டுங்கிறது ஒரு இடத்துல என்டையர் இது கிடையாது. நம்ம சொன்ன மாதிரி மூன்று இது தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்கள் ஓரிடங்களில் அதிக கனமழைக்கும், பெரும்பாலும் வடகடலோர மாவட்டங்களில் கனமழைக்கும் மிக கனமழை ஒன்றிலிருந்து இரண்டு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்பு இருக்குது.
டிசம்பர் முடிகிறதுக்குள்ள மழை நின்றுமா இல்ல ஜனவரி எல்லாம் கண்டினியூ ஆகுமா?
அது குறித்து அவ்வப்பொழுது தெரிவிக்கப்படும்.
இது
டிசம்பர் ஏன்னா பொதுவாக அக்டோபர் 31 வரை வடகிழக்கு பருவமழை. வடகிழக்கு பருவமழை இன்னைக்கு 31ஆம் தேதி ஆயிடுச்சுன்னு நிற்காது. சில வருடங்களில் 3 வருஷம் இதில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய இதில் பார்த்தீங்கன்னா மூன்றில் ஒரு வருட காலகட்டங்களில் சில சமயங்களில் ஜனவரி மாதத்துக்கும் போகுது, 15 தேதி வரைக்கும் போகிறது. அந்தந்த காலகட்டத்தில் அதனுடைய இயல்பு பொறுத்து எக்ஸ்டெண்ட் ஆகும், சில சமயம் சீக்கிரம் முன்னாடி ஆகும். தற்பொழுதைய காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது, கடந்த காலகட்டத்திலாம் பார்க்கும்பொழுது ஜனவரி 5, கடந்த ஆண்டு வந்து ஜனவரி 15, அந்த மாதிரி பொங்கல் வரைக்கும் கூட போயிருக்கு. அது இப்போ ஒரு பை வீக்லி ஃபோர்காஸ்ட் வரும் இல்லையா, அதில் உங்களுக்கு தெரியும்.
சார். மீண்டும் 16ஆம் தேதியிலிருந்து மழைக்கான வாய்ப்பு, கனமழை கொடுத்துருக்காங்க சார்.
மந்த்லி ஃபோர்காஸ்ட் மழைக்கான வாய்ப்பு வந்து 15ஆம் தேதி ஒட்டி, 15ஆம் தேதி ஒட்டி அந்தமான் கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதன் நகர்வு, அதனால் ஏற்படக்கூடிய மழை, அது குறித்த விவரங்கள்லாம் அடுத்து வரக்கூடிய இதில் தெரிவிக்கப்படும்.
சார், தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தா எதை வச்சுதான் நம்ம கணிக்க உண்மையில இன்னும் லேட்டஸ்ட் டெக்னாலஜி வரலையா, இல்ல வந்து என்ன காரணத்தினால வந்து நம்மளால சரியான முறையில கணிக்க முடியல?
வானிலை இயல் என்பது முழுமையாக அறிந்து கொள்ளப்பட்ட அறிவியல் கிடையாது. It is not a complete science. இன்றைய தினத்தில் 100% முழுமையாக எப்பொழுதுமே கணிக்கக்கூடிய அளவிற்கு கிடையாது. ஒரு வானிலை நிகழ்வு என்பது பலவிதமான காரணங்களால் நிகழக்கூடிய ஒரு விஷயம். ஒன்னோடு ஒன்று சில சமயங்களில் எல்லாமே ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து செயல்படும் பொழுது கணிப்புகள் சரியாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஒவ்வொன்று எதிரெதிர் திசையில் சில சமயங்களில் நகர்ந்து செல்லும் பொழுது கணிப்புகள் தவறி போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது வந்து சயின்ஸோட நிலை. டெக்னாலஜி மட்டும் data is also important. Science, it is a science. அறிவியல் வளரும் பொழுது தொழில்நுட்பம் வளர்ந்தாலும் தேவைதான். அறிவியலும் தொழில்நுட்பம் வளரும் பொழுதுதான் எதிர்பார்க்கப்படுகின்ற துல்லியத்தன்மை கிடைக்கும். அது இல்லாத போது இப்போ வந்து சமீபத்தில் கூட கேட்டிருப்பீங்க. ஓகே, ஒரு நிமிஷம். இந்த பெஞ்சல் புயலுக்கு கேட்குற அதே இதுதான் கேட்குறீங்க நீங்கள். அதை தான் முன்னாடி சொன்ன மாதிரி வானிலையியல் முழுமையாக, குறிப்பாக புயல் பற்றி கேட்டிங்கன்னா கூட முழுமையான அறிவியல் கிடையாது. It is not complete science. அதனுடைய ஆரம்பம் முதல் இறுதி வரை பலவிதமான ஃபேக்டர்ஸ் ஒர்க் ஆகுது. இது வந்து ப்ராடாக பார்க்க முடியும். இப்போ புயல் பற்றி சொல்லிட்டு இருக்கேன், மற்ற எது மிக்ஸ் எக்ஸ்டர்னல் இன்ஃப்ளூயன்ஸ், உள்ளே நடக்கின்ற நிகழ்வுகள், வெளிப்புறத்திலிருந்து வரக்கூடிய தாக்கங்கள், இது எல்லாமே சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம். அதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா பேசிக்காக சைக்ளோனை பொறுத்த வரைக்கும் சீ சர்ஃபேஸ் டெம்பரேச்சர், கடலுடைய உள்ளடக்கம், வெப்ப உள்ளடக்கம், காற்றில் கீழ்ப்பகுதியில் காற்று குவிதல், மேற்பகுதியில் எந்த அளவுக்கு டைவர்ஜென்ஸ் ஆகுது, காற்று எப்படி திசை மாறுது, காற்றுக்கும் வளிமண்டலத்துக்குள்ள இன்ட்ராக்ஷன், மேகக்கூட்டங்கள் எப்படி உருவாகுது, அதனால் என்ன ஹீட் ரிலீஸ் ஆகுது, ப்ளஸ் அந்த புயலுடைய நகர்வு வேகம், இது மாதிரி பலவிதமான காரணிகள் இன்று வரைக்கும் நமக்கு ஃபேக்டர்ஸ் அறியப்பட்டிருக்குது. இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டிய இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இப்போ வந்து ஒரு புயல் உருவாகாத போது மெதுவாக காற்று வந்து பொதுவாக நேர் திசையில் போகும். புயல்ங்கிறது சுழலும். அப்போ நேராக சென்று கொண்டிருக்கின்ற காற்று சுழலுங்கிற போது திசை மாறணும். அப்போ அது என்ன, இது ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுகிறது. அதுக்கு பின்னாடி எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச், சக்தியின் பரிமாற்றங்கள் இருக்கிறது. இது முழுமையாக அறியப்பட வேண்டும். இன்றைய தினத்தில் இது வந்து முழுமையாக அறியப்படவில்லை. புயல்கள் இருந்தாலும் சரி, வானிலை நிகழ்வுகள் இருந்தாலும் எல்லா சயின்ஸும் நம்ம வந்து complete science, it is not a complete understand physics. அப்படி இருக்கும் பொழுது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா புயல் கரையை கடக்கின்ற பகுதி பெரும்பாலும் நம்ம அறிக்கையில் வந்து அந்த டயத்தில் சொன்னது வந்து புதுவை கரையில் கரையை கடக்குன்னு சொல்லியிருந்தோம். புதுவை கரையில் கரையை கடந்தது. எதில் வந்தது நிலை மாற்றம், புயலாக இருக்கும் இல்லை புயலாக வருவதற்கு ஆற்றமில்லை. காரணம் அவ்வப்பொழுது அதனுடைய வலுவில் மாற்றங்கள் ஏற்பட்ட காரணத்தால் கணிப்புகள் வெளியிடப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டது. இது ஏன் காரணம்னா, ஃபஸ்ட்டு அது நிலநடுக்கோட்டுக்கு அருகில் உருவாகி மேலே நகர்ந்து வந்து இலங்கைக்கு அருகில் உரசி நின்ற பொழுது நிறைய மழை கொடுத்தது. அப்போ அதனுடைய எனர்ஜி கம்மியாயிடுச்சு. அங்கிருந்து நேரம் நம்ம மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து கரையை ஒட்டி வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சற்று கடலுக்குள் சென்றது. அப்போ வடகிழக்கு திசையில் நகர்ந்து சென்ற பொழுது அதுக்கு சக்தி அதிகமாச்சு. அப்படி சக்தி அதிகமாகுது. பிறகு அதுக்கப்புறம் வேகங்கள் மாறுபாடு, நிறைய வேகம் பார்த்தோம் நம்ம. சில சமயங்கள் 15 கிலோமீட்டர் வேகம், திடீர்னு ஒரு 0 கிலோமீட்டர் இதுக்கு நகராமல் இருந்தது. இப்படி பல விதமான காரணங்கள்லாம் இருக்கும் பொழுது எல்லாமே சேர்ந்து பார்க்கும் பொழுது செயற்கைக்கோள், கணினி மாதிரிகள் இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது அன்று முதல்ல மாலை அளவில் சொன்னோம் அதுக்கு சாத்தியமில்லை என்று. பிறகு இரவில் அது வளர்ச்சி பெறக்கூடிய சூழ்நிலை வந்த பொழுது அடுத்த நாள் காலையில் தெரிவிக்கப்பட்டது. இது இங்கு மட்டும் இல்லை, அட்லாண்டிக் கடல் எந்த கடலில் கடந்த வருடம் அக்டோபர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓட்டிஸுங்கிற புயலுக்கு கொடுக்கப்பட்ட கணிப்புகள் 112 கிலோமீட்டர் வரைக்கும் தான் காற்று இருக்கும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் வீசப்பட்ட அந்த ஓட்டிஸ் புயல் வீசும் பொழுது 260 கிலோமீட்டர் வேகத்தில் வீசியது. ஆக நம்ம வந்து ஏதோ இத்தனைக்கும் அங்கெல்லாம் இத்தனை வகையான கருவிகள், புயலுக்குள் விமானங்களை செலுத்தி ஆய்வு விமானங்கள், ரெக்கனைன்ஸ் ஃப்ளைட்ஸ் என்பாங்க, அவற்றின் மூலமாக விவரங்களை பெற்று கூட கணிப்புகள் செய்யப்படுகிறது. அப்படி இருந்தாலும் கணிப்புகள் தவறுகின்ற பொழுது அதனுடைய டிஃபிகல்ட்டி தெரிஞ்சுக்கணும், சயின்ஸோட டிஃபிகல்ட்டி புரிஞ்சுக்கணும். இது லாட் ஆஃப் எக்யூப்மெண்ட்ஸ் இருந்தால் கூட அவங்களாலே அந்த இது போகல. இது வந்து தொழில்நுட்பம் மட்டும் கிடையாது, அறிவியலும் முக்கியம். ஆக முழுமையாக அறிவியல் அறியப்பட வேண்டும். அந்த அறிவியல் கணினியில் உள்ளீடு செய்யப்பட வேண்டும். இதெல்லாம் செய்யப்படும் பொழுது இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வருது. இது மாதிரி முயற்சிகள் தொடர்ந்து பண்ணுறாங்க. அதனால தான் ஒவ்வொரு 4 வருடங்களுக்கு ஒரு முறை புயல்கள் பற்றி ஆய்வு செய்யக்கூடியவர்களெல்லாம் ஒரு இடத்தில் கூடி இன்று எந்த அளவில் இந்த வரைக்கும் இந்த கடந்த 4 ஆண்டுகளில் எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறது, என்னென்ன இன்னும் செய்யணும், இந்த மாதிரி ஆய்வுகள் செஞ்சு தொடர்ந்து கண்காணிப்போம். So science is a continuous development. எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு எங்கேயும் எழுதி வைக்கல.
டெக்னாலஜினால கணிக்க முடியல,
டெக்னாலஜி என்பது மட்டும் கிடையாது, அறிவியல், சயின்ஸ் ஹேஸ் டு டெவலப் அப்படிங்கிற பொழுது
முடியாதுன்னு சொல்றீங்க. இவங்க கனிமொழி எம்பி வந்து பார்லிமெண்ட்ல கேட்டிருக்காங்க.
அறிவியல் பற்றி பேசுவோம் நம்ம.
இல்ல, அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, நம்ம கிட்ட வந்து அட்வான்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் இல்ல.
இது வானிலையில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு இது மட்டும் பதில் சொல்லுங்க.
சார் நம்ம ஏஐ
ஓகே, இல்லை
சார், நீங்க கடந்த 2-3 ஆண்டுகள்ல சார் நம்ம கொடுக்கும் கணிப்புகள் வந்து
16%
சயின்ஸுகள் ம்
கடந்த கணிப்புகள் வந்து ஒரு கடினமா இருக்கு, காலநிலை மாற்றம் வந்து மிக முக்கிய காரணமா இருக்குங்கிறது சொல்லியிருந்தீங்க.
ம் ம்
இப்ப இந்த புயலுக்கு வந்து இன்னும் கடினமா இருந்தது. இது நாட்கள் செல்ல செல்ல இன்னும் காலநிலை மாற்றத்துடைய எஃபெக்ட் வந்து கணிப்பு ரொம்ப தீவிரமா வருதா?
காலநிலை மாற்றத்தினால் one of the results indicate that cyclones form ஆகிறது ஸ்ட்ராங்காக இருக்கும். சைக்ளோன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகக்கூடியது ஒன்று இருக்குது. அதே மாதிரி திசை மாற்றத்திலும் வேறுபாடுகள் இருக்கலாம் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எதுவுமே உறுதியாக இவ்வளோதான். இதுவரைக்கும் இருக்கக்கூடிய ஆய்வுகள் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நமக்கு கிடைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி நிகழ்வுகளெல்லாம் பார்க்கும் பொழுது, இப்போ நம்ம முன்னாடி சொல்லும்போது இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா புயலுக்குள்ளார அந்த விமானங்கள் சென்று படம் எடுக்கக்கூடியது, இந்த மாதிரி விமானங்களில் உள்ளே போய் எடுக்கக்கூடிய விஷயங்கள்.
அவங்களே கணிக்க முடியும்.
அந்த இருக்கும் பொழுது கிளைமேட் சேஞ்சினால் ஏற்படக்கூடிய விளைவுகளில் ஸ்ட்ராங்காக இருக்கலாம், அதனுடைய நகர்வு பாதையில் வேறுபாடுகள் ஏற்படலாம். அதை தவிர்த்து அசிமெட்ரின் கன்வெக்ஷன் பாங்க, ஒரு புயலுக்குடைய சுற்றிலும் மேகக்கூட்டங்கள் உருவாகுவதில் சமச்சீராக உருவாகாது, ஒரு பகுதியில் உருவாகும், இன்னொரு பகுதியில் உருவாகாது. இதெல்லாம் பொறுத்து தான் அதனோட நகர்வு மற்ற எல்லாமே இருக்கக்கூடியது.
நம்ம ஏஐ தொழில்நுட்பம் பயன்படுத்துறோமா சார்?
எது ஏறி இப்பொழுதும் துவங்கி இருக்கிறாங்க, அதை பற்றி முயற்சிகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
இந்த ஏஐ ஆர்டிஃபிஷியல் நம்ம
சார், 16% வந்து அதிகமா இதுவரை பெஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம். ம் ம்
அப்ப 15ஆம் தேதிக்கு பிறகு மறுபடியும் ஒரு சிஸ்டம் கிரியேட் ஆகுது அப்படிங்கும்போது இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும்.
ம் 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 இப்போவே 15 சென்டி இதுவரை பெய்த மழை மாறப்போகிறதில்லை. இன்னும் எது மழை பெஞ்சாலும் அது அடிஷ்னலாக தான் வரப்போகுது. இப்போ 47 சென்டிமீட்டர் இயல்பு 40 சென்டிமீட்டர், இன்னும் 4 சென்டிமீட்டர் தான் இயல்புக்கே. டிசம்பர் வரைக்கும், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாத காலங்களுக்கும் இயல்பு அளவு வந்து 44 சென்டிமீட்டர். இன்னைக்கு வரைக்கும் 40 சென்டிமீட்டர் ஆயாச்சு. இன்னும் 4 சென்டிமீட்டர் தான் வரும். பரவாயில்ல, நாட்டு சென்னைக்கு இல்லை சொல்வது தமிழகம்.
தமிழ்நாடு
அடுத்த ஸ்பெல் வரும் பொழுதும் எப்படி இருந்தாலும் இதை விட பெய்த மழை குறைய போகிறதில்லை.
எல்லாம் கம்மியா தான் சார்.
நிச்சயமாக 16 சென்டிமீட்டர் இப்போ 16% இயல்பை விட அதிகம், 2-3% அதிகமாகலாம். அதுக்கப்புறம் மழை பெய்யாமல் போனாலும் பழையபடி இதே 16% இயல்பை விட இருக்கலாம்.
கடந்த வருடம் இதே நேரத்தில் எவ்வளவு எப்படி இருந்தது சார்?
இயல்பை ஒட்டி 4 சென்டிமீட்டர், 4% 1% அளவில் இருந்தது. அது அந்த
1% தான் இருந்தது. ஆனா இப்ப
கிறிஸ்மஸ் நிலவரம் எப்படி சார் இருக்கும்?
ஓகே,
மழை இருக்குமா? கிறிஸ்மஸ் நியூ இயர் மழை இருக்கும்?
அது பற்றி பிறகு அடுத்த அறிவிப்பு 17ஆம் தேதி சொல்றோம்ல, அதில் பார்ப்போம். இதெல்லாம் கடலோர மாவட்டங்களில் கனமழை, வடகிழக்கு கனமுதல் மிக கனமழை, அதை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் ஒரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. இது 24 மணி நேரம். அடுத்து நகர்ந்துக்கிட்டே போகும்பொழுது வெஸ்ட்டில் தான் நகர்ந்து போக போகுது. அப்போ இருக்கும்போது உங்களுக்கு தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் அதை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் வாய்ப்பு. Okay, thank you.
Okay, thank you.